Purananuru padal. உடம்பொடுஞ் சென்மார். பாடியவர்: சிறுவெண்டேரையார். திணை: பொதுவியல் துறை: பெருங்காஞ்சி. ஞாயிற்று நன்ன ஆய்மணி மிடைந்து. மதியுறழ் ஆரம் மார்பில் புரர். பலிபெரு முரசம் பாசறைச் சிலைப்ப. பொழிலகம் பரந்த பெருஞ்செய் ஆடவர். செருப்புகன்று எடுக்கும் விசிய வெண் கொடி. அணங்கு உரு தன்ன கணங்கொள் தானை. கூற்ற தன்ன மாற்றரு முன்பன். ஆக்குறல் காண்பின் அந்தணாளர். நான்மறை குறித்தன்று அருளாகா மையின். அறம் குறித் தன்று பொருளா குதலின். மருள் தீர்ந்து மயக்கு ஒரீஇக். கைபெய்த நீர் கடற் பரப்ப. ஆம் இருந்த அடை நல்கிக். சோறு கொடுத்து மிகப் பெரிதும். வீறு சான் நன்கலம் வீசி நன்றும். சிறுவேள் என்பின் நெடுவெண் களிறின். வாய்வன் காக்கை கூகையொடு கூடிப். பகலும் கூவும் அகலுள் ஆங்கண். காடுகண் மறைத்த கல்லென் சுற்றமொடு. இல்லென்று இல்வயின் பெய மெல்ல. இடஞ்சிறிது ஒதுங்கல் அஞ்சி. உடம்பொடும் சென்மார் உயர்ந்தோர் நாட்டே. போர் செய்வது அறம் செய்வதற்காக என்று இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. அரசன் தன் மார்பில் நிலாவைப் போல மணியாரம் போட்டிருந்தானாம். அதில் இருந்த மணிகள் ஞாயிற்றைப் போல ஒளிர்ந்தனவாம். முரசுக்கு பலி ஊட்டி முழக்கினானாம். வெற்றி கொடி கட்டியிருந்தானாம். அழிக்கும் தெய்வம் போன்ற படைகள் யமனைப் போல வலிமை கொண்டனவாம். இவை பசுவைப் போல் குரல் எழுப்பும் நான்மறை அந்தணர்க்கு அறம் செய்வதை குறிக்கோளாகக் கொண்டதாம். போர் மயக்கம் தீர்ந்த பின் அந்தணர் கையில் தாரை வார்க்கும் நீர் கடல் போல் பாயுமாம். அந்த விழாவில் சோறும் வழங்கப்படுமாம். இது போர்க்களத் தெருவில் நிகழுமாம். போர்க்களத்தில் கூகையும் காக்கையும் பகலில் ஒலிக்குமாம். போர்க்களத்தில் மாண்டு கிடப்பவர்கள் தன் உடம்புடன் உயர்ந்தவர் வாழும் உலகத்துக்கு செல்ல அந்தணர்களுக்கு வழங்கப்படுமாம். இந்த பாடல் போர் அறம் செய்வதற்காக நடத்தப்படுவதை கூறுகிறது. நிலவு போன்ற மணியாரம் அணிந்த அரசன் சூரியன் போல் ஒளிவீசும் மணிகளைக் கொண்டவன். முரசுகளுக்கு பலியிட்டு வெற்றி கொடியுடன் போர் தொடங்குகிறான். அவனுடைய படைகள் யமனைப் போல் வலிமையானவை. பசுவைப் போல் சாந்தமான அந்தணர்களுக்கு அறம் செய்வதே இந்த போரின் நோக்கம். போருக்குப் பிறகு அந்தணர்களுக்கு தானம் வழங்கும் விழா போர்க்களத்தில் நடக்கும். அங்கு உணவு பரிமாறப்படும். போரில் இறந்த வீரர்களின் உடல்கள் அந்தணர்களுக்கு தானமாக வழங்கப்படும். போர்க்களத்தில் கூகையும் காக்கையும் பகலில் ஒலிக்கும்.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.